ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி பருப்பு தேங்காய் பால் சேர்த்த பாயாசம் எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். நம்ம ஸ்டைலில் வந்து குக்கரில் ஈஸியாக செஞ்சிடலாம். கப் வந்து பாசி பருப்பு சேர்த்துக்கிறேன். இதை வறுத்துக்குவோம். செவக்கிற வரைக்கும் நல்லா வாசம் வரும், அது வரைக்கும் வறுத்துக்குவோம். பாசி பருப்பு செவந்துருச்சு, எடுத்துக்குவோம். பச்சரிசி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன், அதையும் வறுத்து எடுத்துக்குவோம். ரெண்டும் ஆறணுன்னா மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு ரவா பதத்துக்கு அரைச்சிக்கணும். கொர கொரப்பாக, ரொம்பவும் நைஸாக அரைச்சிடக்கூடாது, கூழ் மாதிரி ஆயிரும். அரிசியும் பருப்பு சேர்த்து இதில் 1 கப் இருக்கும், 5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துருக்கேன். லேசாக கொதி வரட்டும். அதுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்சுருக்கிறத சேர்ப்போம். தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இதை வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுக்குவோம். நல்லா கிண்டி விட்டுட்டு இதை மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வச்சுக்குவோம். சீக்கிரமாக வெந்துடும். 1 கப் 2 சேர்த்து 1 கப் இருந்துச்சு அரிசியும் பருப்பும். அதுக்கு வந்து 1 கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கூட குறைய வேணால் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து 1/2 கப் தண்ணி சேர்த்து இந்த வெல்லம் கரைஞ்ச உடனே வடிகட்டி எடுத்துக்குவோம். மண் ஏதாவது இருந்துச்சுன்னா அதனால் வடிகட்டி எடுத்துக்குவோம். அரிசியும் பருப்பு வெந்துருச்சு. இந்த வெள்ளை பாதை கரைச்சி வச்சுருக்கதை வடிகட்டி சேர்த்துக்குவோம். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி. ஒரு மூடி தேங்காய் திருகி வச்சுருக்கேன். இதை பாலாக எடுத்துக்குவோம். உப்பு ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் போட்டுக்குவோம். இது வந்து போட்டால் இனிப்பு தூக்கி கொடுக்கும், அதனால் ஒரு பிஞ்சு மட்டும் போட்டுக்கணும். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்குவோம். தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்தவுடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏலக்காய் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி இல்லைன்னா 2 ஏலக்காய் சேர்த்து தேங்காய் அரைக்கும் போதே அது கூடவே அரைச்சிருங்க. தேங்காய் பல்லு பல்லாக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரியும் சேர்த்து இதை நெய்யில் வறுத்துட்டு இதில் சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி பல்லு பல்லாக போடும்போது பாயாசம் குடிக்கும்போது அது வாயில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நெய்யில் வறுத்து போட்டால். அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். அரிசி பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பருப்பு, அரிசி, தேங்காய் பால் சேர்த்து வெல்லம் சேர்த்துருக்கோம், அதனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.